ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்மளோட cravings நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பேசிக்காக முக்கால்வாசி பேருக்கு வந்து இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட அடுத்த செகண்டே வந்து ஃப்ரிட்ஜை போய் திறப்பாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒன்றும் இருக்காது அப்படின்னு தெரியும், இருந்தாலும் ஒரு திருப்திக்காக ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறது, இல்லைன்னா ஸ்நாக்ஸ் டப்பாவை எடுத்து அதில் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து திறந்து திறந்து பார்ப்பாங்க. வெயிட் லாஸ்க்கு முன்னாடி நான் கூட அதெல்லாமே பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த பழக்கத்தை நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, நமக்கு வரக்கூடிய அந்த cravings நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. நடுவில் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கோம், இப்போ திடீர்னு வந்து சைடில் ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டே வந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு தோணும். ஒரு மூவியே பார்க்குறோம் அப்படின்னா பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டே வந்து மூவி பார்க்குறது. cravings வர்றது காமன் தான். ஆனால் அதுக்காக வந்து அடிக்கடி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது இல்லை அன்ஹெல்த்தியாக ஏதாச்சும் ஃபுட் சாப்பிட்றது அது வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே cravings வரும், எனக்கு கூட வரும். முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து அந்த பீரியட் டைமில் ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்கும். எனக்கு கூட அப்படி தான். மந்த் ஃபுல்லாக வந்து நான் சும்மா இருந்துருவேன். எந்த ஒரு கிரேவிங்ஸும் மைண்டில் வந்து தோணாது. அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் அப்படின்லாம் தோணாது. அந்த பீரியடுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் இல்லைன்னா சிக்ஸ் டேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் எனக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் எல்லாம் என் மண்டையில் வரும். இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ அந்த பீரியட் டைமில் மட்டும் ஒரு மாதத்துக்கு ரெண்டு நாள் எனக்கு என்ன தோணுதோ அதை சாப்பிடுவேன். ஒரு லட்டு இல்லைன்னா ஒரே ஒரு சின்ன மைசூர் பாக், இல்லைன்னா அந்த காஜு கட்லி ஒரு பீஸ். ஸோ எனக்கு என்ன தோணுதோ அதை சாப்பிடுவேன். ஆனால் அதை கூட அளவாக தான் சாப்பிடுவேன். இந்த சிக்கன் பப்ஸ் சாப்பிட்றது, சிக்கன் பப்ஸ் எல்லாம் ஒன் பை டூ தான். நான் பாதி, என் ஹஸ்பண்ட் பாதி. ஸோ பாதி பாதி நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். இந்த மாதிரி மந்த்லி ட்வைஸ் வந்து எனக்கு என்ன தோணுதோ அது எல்லாத்தையுமே சாப்பிடுவேன். ஆனால் அளவாக தான் சாப்பிடுவேன். ஈவினிங் போல் இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்ல எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. நைட்டு வந்து நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா வயிறு ஒரு மாதிரி டிம்முன்னு இருக்கும். ஒரு வேளை பசிச்சா ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு அப்படியே இது பண்ணிடலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு ஆரம்பித்து டக்குன்னு அந்த கிரேவிங்ஸை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அது வந்து கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ், நீங்கள் ஜங்க் ஃபுட் பதிலாக ஆல்டர்னேட்டிவ் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து ஃபைபர் ரிச்சான ஃபுட்டு சாப்பிடுங்க. ஃபைபர் ரிச் அப்படின்னா ப்ரொக்கோலி சாப்பிடுங்க, பச்சை பட்டாணி சாப்பிடுங்க, கேரட், இந்த மாதிரி பொரியல் ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ ஃபைபர் அதில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக சாப்பிடுங்க. ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் அப்படின்னா முட்டை சாப்பிட்லாம். ஒரு முட்டையில் ஆறு கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. முட்டையை வந்து நல்லா பாயில் பண்ணி ஒரு ரெண்டு முட்டை எக் ஒயிட் மட்டும் சாப்பிடுங்க. ரெண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு கிராம் ப்ரோட்டீன் உங்களுக்கு சூப்பராக கிடச்சிரும். ஸோ அதே மாதிரி ப்ரோட்டீன் இருக்கிற ஃபுட்டை வந்து பார்த்து பார்த்து எதுலெல்லாம் ப்ரோட்டீன் இருக்கோ அதெல்லாமே சாப்பிடுங்க. சிக்கன், இந்த கிரில் சிக்கன் சாப்பிடுங்க. ஒரு இரநூறு கிராம் கிரில் சிக்கன் சாப்பிட்லாம். கிரில் சிக்கன் மட்டுமே சாப்பிட்லாம். நைட் நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா கிரில் சிக்கன் மட்டுமே சாப்பிடுங்க. அதை சைடில் வச்சுக்கிட்டு நிறைய சாதம் வச்சு அதெல்லாம் சாப்பிடாதீங்க. இரநூறு கிராம் கிரில் சிக்கன் வந்து டின்னரோட அதோட முடிச்சிடுங்க, வேறு எதையுமே சாப்பிடாதீங்க. இல்லை ஃபிஷ் ஃப்ரை சாப்பிடுங்க. அது வந்து நான் ஷாலோ ஃப்ரை தான் சொல்கிறேன், டீப் ஃப்ரை சொல்லலை. லைட்டாக எண்ணெய் போட்டு லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா ஃபிஷ்ஷு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஃபிஷ்ஷு சாப்பிட்லாம். பன்னீர் சாப்பிடுங்க, கொண்டக்கடலை சாப்பிட்லாம். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, இந்த பாதாம்லலாம் நிறைய ப்ரோட்டீன் அப்புறம் ஃபைபர் நிறைய இருக்குது. பாதாம் ஒரு அஞ்சு பாதாம் எடுத்துக்கோங்க, அதை சாப்பிடுங்க. வால்நட் சாப்பிடுங்க. கிரேவிங்ஸுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஃபைபரும் ப்ரோட்டீனும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அந்த ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு cravings அப்படிங்கிறதே இருக்காது. உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீனும் ஃபைபரும் கிடச்சிட்டாலே உங்களுக்கு cravings சுத்தமாக வராது. இப்போ ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் ப்ரோட்டீன் தேவை. இப்போ நீங்கள் அறுபது கிலோ இருக்கிறீங்க அப்படின்னா அறுபது கிராம் ப்ரோட்டீன் உங்களுக்கு தேவை. ஸோ அந்த ப்ரோட்டீனை நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. இப்போ அறுபது கிராம் ப்ரோட்டீன் தேவை அப்படின்னா காலையிலேயே வந்து முப்பது கிராம் ப்ரோட்டீன் சாப்பிட்ருங்க. மத்தியானம் ஒரு பதினஞ்சு கிராம், நைட் ஒரு பதினஞ்சு கிராம், அது மாதிரி பிரித்து பிரித்து உங்களோட ப்ரோட்டீனை அந்த டே ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நிறைய பொரியல் சேர்த்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கோங்க, கீரை நிறைய சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கிரேவிங் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா உங்கள் சாப்பாட்டில் ஃபைபரும் ப்ரோட்டீனும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாமே கரெக்டாக தான் சாப்பிட்றேன், ஆனாலும் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ஏதாச்சும் ஸ்வீட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ரெண்டு பேர்ச்சம்பழம் சாப்பிடுங்க. ஒரு லட்டுக்கு பதிலாக ரெண்டு பேர்ச்சம்பழம், இல்லை ரெண்டு அத்திப்பழம், அதுவும் இல்லையா கிஸ்மிஸ் இருக்கும் அதை சாப்பிடுங்க. இல்லைன்னா அந்த கிரேப்ஸ் இருக்கு இல்லையா அதை சாப்பிடுங்க. அது ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு மெதுவாக சாப்பிடுங்க. அதெல்லாம் சாப்பிட்லாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மிச்சர் எடுத்து வாயில் போடுறது, ஒரு லட்டு எடுத்து வாயில் போடுறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அதே மாதிரி cravings கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த கேரட் அப்புறம் வந்து தேங்காய் சில்லு இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டு தேங்காய் சில்லு, அந்த மாதிரி ஹார்டான ஐட்டம்ஸ் நம்ம வாய்க்குள்ளே போட்டு நம்ம நல்லா சூ பண்ணுவோம். நம்ம மென்று அதெல்லாம் சாப்பிடும்போது இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் வரும். ஸோ இது வந்து சொல்லும், நம்ம பிரெயினுக்கு சொல்லும், நம்ம நிறைய சாப்பிட்டோம் போதும் அப்படின்னு சொல்லும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஹார்டான ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சாப்பிட்லாம். கேரட் சாப்பிடுங்க. ஒரு பெரிய கேரட் எடுத்து அதை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சு மெதுவாக சாப்பிட்டே இருங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு தேங்காய் சில் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி நல்லா சூ பண்ணி நல்லா மென்று சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறதுக்கு முன்னாடி இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு எப்போ cravings வரும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து ஒரு நாள் வந்து ஒரு பெரிய கேரட்டை ஸ்லைஸ் பண்ணி இதில் போட்டுருங்க. இன்னொரு நாள் வந்து ரெண்டு மூணு தேங்காய் சில்லை இதில் போட்டு வச்சுருங்க. இன்னொரு நாள் ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று போட்டு பக்கத்துலேயே வச்சுருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் cravings அந்த மாதிரி எனக்கு ஸ்வீட் சாப்பிட்ணும், இல்லை கவரில் இருக்கிற அந்த ஜங்க் ஃபுட் ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா? ஸோ அந்த டைமில் அந்த நெல்லிக்காய் எடுத்து ஒரு தடவை நல்லா கடிச்சிட்டு அப்படியே வச்சுருங்க. மீதியை அப்படியே வச்சுருங்க. சூ பண்ணி சூ பண்ணி அந்த தண்ணியை நல்லா குடிங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ நெல்லிக்காய் எடுத்து ஒரு தடவை ஒரு கடி கடிச்சிட்டு வச்சுருங்க. cravings கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டாப் ஆயிரும். நெல்லிக்காவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஒர்க் அவுட் ஆகும். ஒரு நாள் வந்து பக்கத்தில் ஒரு டிஃபன் பாக்ஸில் ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிடுங்க. ஒரு நாள் வந்து ஒரு கையளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஃபிக்கு, ரெண்டு வால்நட், ரெண்டு டேட்ஸு, ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு பிஸ்தா, கொஞ்சமாக கிஸ்மிஸ், இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பக்கத்தில் டிஃபன் பாக்ஸில் அப்படியே வச்சுருங்க. லைட்டாக நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்க்கணும் அப்படின்னு தோணும்போது லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டே வந்து நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். ஒரு நாள் வந்து குக்கும்பர் குக்கும்பர் நல்லா ஸ்லைஸ் பண்ணி அதை பக்கத்தில் வச்சு அதையும் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. cravings வரும்போதெல்லாம் ஜங்க் ஃபுட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பசி அப்படின்னு உங்கள் மைண்டுக்கு தோணுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி குடிச்சு பாருங்கள். மோஸ்ட்லி நீங்கள் தண்ணி குடித்தாலே வந்து அது பசியா இல்லை தண்ணி தாகத்தினால வர்ற பசியா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். தண்ணி குடித்தா அந்த பசி அடங்கிருச்சுன்னா உங்களுக்கு தாகம் எடுத்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இல்லை எனக்கு தண்ணி குடிச்சும் வந்து பசி அடங்கலை, பசிக்குது அப்படின்னா உடனே போய் சாப்பிட்ருங்க. ரெண்டு மூணு சைட் டிஷ் வச்சுக்கோங்க, கொஞ்சமாக சாதம் வச்சுக்கிட்டு நல்லா உங்கள் ஃபுட்டை என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி வேலை பார்க்குற எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் இருக்கும். எப்போவுமே லைஃப் வந்து ஸ்மூத்தாக பீஸ்ஃபுல்லாக போகாது. எல்லார் வேலையிலையும் என்ன வேலை பண்ணாலும் அந்த வேலையில் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுனால நம்ம வந்து ஏதாச்சும் ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்து சாப்பிட்டுட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எனக்கு cravings வரும்போது நான் இதை தான் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து அதை கட் பண்ணி ரெடியாக ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்கணும். இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஜங்க் ஃபுட்டுக்கு நேராக போகிறதுக்கு பதிலாக சரி நம்ம மார்னிங் தானே இதை ரெடி பண்ணி வச்சோம், இதையே சாப்பிட்லாம் அப்படின்னா இது வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு தோணும். அப்படின்னாச்சும் நம்ம அதை சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இப்போது நீங்கள் ஸ்வீட் கடைக்கு போய் ஸ்வீட் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்வீட் வேணுமோ எல்லாத்துலேயுமே நூறு நூறு கிராம். இப்போ உங்கள் வீட்டில் நாலு பேர் இல்லைன்னா மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் வர மாதிரி. இப்போ லட்டு வாங்கினா நான் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை லட்டு, மூணு பேர் இருக்கீங்களா மூணு லட்டு போதும். இவ்வளோ கம்மியாக வாங்கினா வந்து மற்றவங்க ஏதாச்சும் நினைப்பாங்களோ, கம்மியாக வாங்கினா நம்மளை கஞ்சன்னு நினைப்பாங்களோ அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். யார் என்ன நினச்சாலும் நமக்கு கவலை கிடையாது. இப்போ நீங்கள் ஸ்வீட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஸ்வீட் வேணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு அதுவும் கம்மி கம்மியாக இரநூறுவாய்க்கு மேலே ஸ்வீட் வாங்காதீங்க. மந்த்லி வாங்கும்போது கூட இரநூறுவாய்க்கு மேலே ஸ்வீட் வாங்காதீங்க. இப்போ நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு ஸ்வீட் வாங்குவீங்க அப்படின்னா இரநூறுவாய்க்கு மேலே ஸ்வீட் வாங்காதீங்க. மிச்சம் இருக்கிற அந்த முந்நூறுரூவாயை ஃப்ரூட்ஸ் கடைக்கு போய் ஒரு அரை கிலோ பனானா, அரை கிலோ கிரேப்ஸு, நாலஞ்சு வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வாங்கலாம். நீங்கள் வாங்கிட்டு வந்த ஸ்வீட் வந்து அளவாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அந்த ஸ்வீட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு cravings வந்துச்சுன்னா ஸ்வீட்டுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களோட கிரேவிங்ஸை வந்து இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக இதை தான் நான் உங்களை சாப்பிட சொல்கிறேன். ஜங்க் ஃபுட்க்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு விஷயத்துக்கு உங்களை மாற்றிக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்ததும் வந்து உடனே பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜங்க் ஃபுட் சாப்பிட்ணும் அப்படிங்கிற cravings கண்டிப்பாக உங்களை விட்டு போயிடும். மெயின்லி இந்த நெல்லிக்காவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு cravings எப்போல்லாம் அதிகமாக எடுக்குதோ அப்போல்லாம் ஒரு கடி கடிச்சிட்டு பக்கத்துலேயே இந்த டிஃபன் பாக்ஸில் வச்சுருங்க. எனக்கு சில டைம் தோணும், சாப்பிட்டு முடிச்சதுமே இனிப்பாக ஏதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். நான் வந்து என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணிப்பேன். சாப்பிட்டதும் வந்து உடனே வந்து சோஃபாவில் போய் உட்கார்றது அதெல்லாம் பண்ணாமல் சாப்பிட்டு முடிச்சதும் அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, சாப்பிட்ட சாப்பிட்டதை எடுத்து வைக்கிறது, பாத்திரம் வாஷ் பண்ணுறது, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது, ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது, கூட்டுறது, துடைக்கிறது அப்படின்னு என்னை வந்து நானே வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிப்பேன். ஒரே இடத்துல உட்காந்து அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பயங்கரமாக தோணும், சாப்பிட்றணும் அப்படின்னு தோணும். உங்களை நீங்கள் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.